யாழ்ப்பாணம் கொக்குவிலை பிறப்பிடமாகவும் ஜெர்மனி டார்ட்முண்ட், பிரித்தானியா லண்டன் ஆகிய இடங்களை வதிவிடமாகவும் கொண்டிருந்த சோமேஸ்வரி கணேசலிங்கம் அவர்கள் பதினாறு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான செல்வதுரை பொன்னம்மா தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்றவர்களான தம்பிராசா கண்மணி தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்ற கணேசலிங்கம் அவர்களின் அன்பு மனைவியும், காலம் சென்ற மகேஸ்வரி சிவபாக்கியம், காலம் சென்ற மகேந்திர ராஜா மனோன்மணி, காலம் சென்ற பாலேந்திர ராஜா யோகேஸ்வரி, காலம் சென்ற ஸ்ரீஸ்கந்தராஜா ரவீந்திர ராஜா கருணேஸ்வரி விக்னேஸ்வரி ஆகியோரின் அன்பு சகோதரியும், காலம் சென்றவர்களான சண்முகதாஸ் பாலசிங்கம் ஜெபரட்னசிங்கம் மற்றும் சோமஸ்கந்தராஜா விஜயகுமார் பத்மாவதி, காலம் சென்ற கலைவாணி மரியம்மா லலிதா ஆகியோரின் அன்பு மச்சாளும், பராமக்களின் அன்பு பிரியம்மாவும் சித்தியும் மருமக்களின் அன்பு மாமியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.